அதிகாலை சுபவேளை உன் ஓலை வந்தது. அதிகாலை சுபவேளை உன் ஓலை வந்தது. காதல் சொன்ன காகிதம் பூவாய் போனது. வானில் வந்த தேவதை வாழ்த்து சொன்னது. ஒரு தத்தை கடிதத்தை தன் நெஞ்சிற்குள்ளே வாசிக்க அதிகாலை சுபவேளை உன் ஓலை வந்தது. அன்பே வா வா அணைக்கவா, நீ நிலவுக்கு பிறந்தவளா? போதை வந்தே பொறுத்திரு, இன்று மலருக்கு திறப்பு விழா. உன்னை வந்து பாராமல் தூக்கம் இல்லையே, உன்னை வந்து பார்த்தாலும் தூக்கம் தொல்லையே. ஒரு தத்தை தன் தத்தை உன் நெஞ்சிற்குள்ளே வாசிக்க அதிகாலை சுபவேளை உன் ஓலை வந்தது. அதிகாலை சுபவேளை உன் ஓலை வந்தது. காதல் சொன்ன காகிதம் பூவாய் போனது. வானில் வந்த தேவதை வாழ்த்து சொன்னது. ஒரு தத்தை கடிதத்தை தன் நெஞ்சிற்குள்ளே வாசிக்க அதிகாலை சுபவேளை உன் ஓலை வந்தது.